காலப்போக்கில் இவனதான் நடந்துகிட்டே இருந்தா காலப்போக்கில் அமெரிக்கா ரொம்ப அதிருப்தியான உடனே அமெரிக்க அரசு என்ன பண்ணுதுன்னா, சரி சரி நம்ம இப்படி பண்ணக்கூடாது, இனிமேல் வருஷத்துக்கு அறுபத்தஞ்சாயிரம் வீசா தான், இன்னும் அடிஷனல் இருபதாயிரம் வீசா அமெரிக்கால மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு அடிஷனல் இருபதாயிரம் வீசா. இப்போ இது மேஜரா கொண்டு வந்தது பின்புலம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டு மாதிரியே ஒரு ஒரு சாக்கடை அரசியல் வாய்ந்த ஒரு ஊர் தான் அமெரிக்காவும். உங்களுக்கு வெளியில எல்லாம் பார்த்து நல்லதா தெரிஞ்சாலும் அங்கேயும் அரசியல்வாதிகள் எல்லாம் பெரிய பெரிய கம்பெனிகள் பின்னால கை நீட்டி காசு வாங்கி அது மூலமா தான் எலெக்ஷன் ஜெயிக்கிறாங்க. அது அப்பட்டமா தெரிஞ்ச விஷயம். அப்ப இந்த டெக் கம்பெனிஸ் எல்லாம் தங்கள் அப்ப தொண்ணூறுகள்ல வளர்ந்து வந்து டாப்பா வர ஆரம்பிச்சோன்னா அவங்க தங்களோட அந்த இன்ஃபுளுன்ஸை அதை பயன்படுத்தி அமெரிக்க அரசாங்கத்தை வாங்கின கன்செஷன் தான் இந்த ஹெச் ஒன் பி. என்னதான் மத்தவங்க எல்லாம் இருக்கலாம், அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொன்னால் மேஜரா முக்கியமா இந்த ஹெச் ஒன் பி விசால லாபம் அடைஞ்சதுங்கிறது இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் தான். அப்போ இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுன்னா எடுக்க முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட இருந்தா ரெண்டு அங்க ரெண்டு கட்சி இருக்கு, ரெண்டு கட்சியுமே அவங்ககிட்ட காசு வாங்கியிருக்கோம். அப்போ குறைச்சி அறுபத்தஞ்சாயிரம் இப்போதைக்கு பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அறுபத்தஞ்சாயிரம் பேர் ஹெச் ஒன் பி விசா வரலாம், மீதி இருபதாயிரம் பேர் அமெரிக்காவில் மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சிருந்தா அவங்க வரலாங்கிறத இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை.